வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
ரினி தோட்ட தமிழ் பள்ளியில் முதலாம் ஆண்டு மாணவர்களின் எண்ணிக்கை உயர்வு. புதிய கல்வி தவணையில் 185 மாணவர்கள் முதலாம் ஆண்டில் காலடி பதித்துள்ள வேளையில் தேசிய வகை ரினி தோட்ட தமிழ் பள்ளியில் இயங்கும் பாலர் பள்ளியில் ஏறக்குறைய 108 மாணவர்கள் தங்கள் கல்வியை தொடங்கினர். கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு மாணவர்களின் எண்ணிக்கை 1067 தொட்டுள்ள வேளையில் பெற்றோர்கள் தமிழின் மீதும் தமிழ் பள்ளிகள் மீதும் கொண்டுள்ள கடப்பாட்டினை தெள்ள தெளிவாக காட்டுவதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் கூறினார். முதலாம் ஆண்டில் கால் பதித்த இளஞ்சிட்டுகளை உலகமயமாகி வரும் செயற்கை நுண்ணறிவின் வழிகோலுடனும் எதிர்காலத்தில் அவர்கள் பட்டதாரிகளாக மிளிர செய்ய ஆர்வத்தை விதைக்கும் பொருட்டும் பட்டதாரிகள் போல் வேடமிட்டு மாணவர்கள் தங்களின் தம்பி தங்கைகளுக்கு வரவேற்பளித்தது முத்தாய்ப்பாக அமைந்தது. தமிழ் பள்ளியே நமது தேர்வாகட்டும் என்ற வாசகத்திற்கு உயிர் கொடுத்து மாணவர்களை ரினி தோட்ட தமிழ் பள்ளிக்கு நம்பிக்கையோடு அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கு பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க செயலவை உறுப்பினர்கள் நன்றியினையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டனர். அது மட்டுமின்றி மீண்டும் பள்ளிக்கு போகலாம் என்ற பாடலோடு காலை பிரிவு மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இனிப்புகள் வழங்கியும் மாணவர்கள் மினுமினுக்கியின் தோற்றத்தில் வரவேற்பு வழங்கினர். இன்று காலை பள்ளிக்கு வருகை புரிந்த ஜோகூர்பாரு மாவட்ட கல்வி இலாக்கா குறைநீக்கல் பிரிவின் அதிகாரி திருவாளர் ஹஜி முகமது அவர்கள் மாணவர்கள் என்றும் ஒழுக்கத்துடனும் மனம் மகிழ்வுடனும் சாதனைகள் புரியும் நோக்கில் கல்வி கட்ட வேண்டும் என வலியுறுத்தினார். ஜொகூர் மாநில பாலர் பள்ளிகள் ஆரம்ப பள்ளிகளுக்கான உதவி இயக்குநரும் ஜொகூர் மாநில தமிழ் பள்ளிகளின் அமைப்பாளருமான திருவாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் பள்ளிக்கும் பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். மலர்ச்சியான மாணவர், மகிழ்ச்சியான ஆசிரியர், தனித்தன்மை மிக்க பள்ளி என்ற கருப்பொருளை கருத்தில் கொண்டு நிகழ்வின் வெற்றிக்கு துணை நின்ற துணைத் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திற்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றி மற்றும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜெசன் சிஸ்டர் அண்ட் தீப்தி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.myல இருக்கு. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi, hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January 24th. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்ப நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவன், யாரவ யாரவன் ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றே நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.